om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் ஏதோ உன்கிட்ட சும்மாவே பேச வர்றேன்னு நினைச்சு அவசரப்பட்டு தள்ளி விடாதே. இனி நடக்கப் போவது எல்லாமே உனக்கு நன்மையாகத்தான் நடக்கப் போகுது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக நடக்கப் போகுதுன்ற உண்மையை சொல்லுவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். ஆனா அது புரியாம ஏதோ நான் சும்மாவே வந்து தினமும் உன்கிட்ட பேசுற மாதிரியும் வெறும் ஆறுதலை மட்டுமே சொல்லிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்காம உன்னை ஏமாற்றுவதை போலவும் நீ ஏன் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறாய்? இப்போ நான் சொன்னதை நீ நம்புனினா எல்லா நல்ல விஷயங்களும் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதை புரிஞ்சுக்காம உன் வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளை எல்லாம் பெருசா நினைச்சு நீ அழிந்து போகாதே, வீழ்ந்து போகாதே. இந்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை கரை சேர்க்கிறதுக்காகவும் உன் மனசுல தைரியத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் உன்னை பல பலமான ஆளாக மாத்துறதுக்காகவும் தான் நான் செய்றேன். இப்போ நடக்கிற விஷயத்த நினைச்சு நீ என் மேல கோபப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த கஷ்டமெல்லாம் உனக்கான சோதனை தான். சோதனைங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கும் போது கூட தேர்வுன்னு ஒண்ணு வைக்கும்போது தேர்வுக்கு படிக்கும்போது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அப்புறமாக தேர்வில் வெற்றி பெற்று நீ அடுத்த நிலைமைக்கு போகும்போது உனக்கு சந்தோஷமாகத்தானே இருந்தது. அதே போலதான் அந்த தேர்வு போலதான் இப்போது உனக்கு சோதனைகளை கொடுத்திருக்கேன். இந்த சோதனையில் நீ ஜெயிச்சிட்டினா உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு, வெற்றியான இடத்துக்கு, நீ நினைச்ச இடத்துக்கு போய் சேர்ந்திடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையையும் உன்னையும் நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன், அது என்னுடைய பொறுப்புன்னு உனக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? உண்மையாகவே என் உயிருக்கும் மேலாக என் அன்பு பிள்ளையான நான் உன்னை நேசிக்கிறேங்கிறது உனக்கே தெரியும். அதனால் தானே நீ என் மேல தூய்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறாய். உன்னுடைய பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் என் மனசை ரொம்ப குளிர்வித்து விட்டது. என்னை வணங்குகிற உனக்கு இனிமே எந்த குறையும் வரவிட மாட்டேன். அப்பா அப்பா முருகா முருகான்னு என்னையே நம்பி இருக்கிற உனக்கு எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரும்படி செய்ய போறேன். நீ எதிர்பார்த்ததும் நீ தேடியதும் உன்னை தேடி வரும்படி ஒரு அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில நடத்த போறேன். நீ எதிர்பார்த்தது போலவே எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்து அது உன்னையே முழுமையாக மாத்த போகுது. உன்கிட்ட இருக்கக்கூடிய சில தயக்கமும் சில பயமும் சில தாழ்வு மனப்பான்மையும் சேர்ந்துதான் நீ நினைச்சதை நடக்க விடாம தடுக்குது. நான் தான் உன் கூட இருக்கேன்னு உனக்கு சொல்லி இருக்கேன். அப்புறமும் எதற்காக பயப்படுகிறாய்?
அப்புறமும் எதற்காக யாரிடமாவது எதையாவது பேசும்போது தயங்குகிறாய்? தாழ்வு மனப்பான்மை எதுக்காக உனக்குள்ள வருது? நீ எல்லாரை விடவும் உயர்ந்த பிள்ளை. மற்றவங்களை விட உனக்குள்ள நிறைய நல்ல குணமும் நல்ல விஷயமும் திறமையும் தகுதியும் இருக்கு. தனித்துவம் பெற்ற என் அன்பு பிள்ளையான நீ தாழ்வு மனப்பான்மையோட பேசவும் யோசிக்க கூடாது. என்னனாலும் எல்லாமே உனக்கு தெரியுங்கிறது போல நீ தைரியமாக பேசு. உன்னை நீயே உயர்வாக நினைச்சுக்கோ. ஏன்னா இனிமே உன் வாழ்க்கை நிஜமாகவே உயரத்தான் போகுது என் செல்வமே. நான் இப்போ உனக்கு அமைச்சு கொடுக்க போற வாழ்க்கைய யாராலுமே தடுக்க முடியாது. நீ நல்ல நிலைமைக்கு வருவ. நீ மன நிம்மதியோட நிரந்தர சந்தோஷமாய் வாழ்வதற்கு வழிகாட்டியாக நான் இருக்க போறேன். தினமும் இரவு தூக்கம் கூட இல்லாத அளவுக்கு நீ எதை எதையோ சிந்திச்சுக்கிட்டு ராத்திரிலாம் சரியா தூங்காம காலையில் கண் விழிக்கும் போதே அதிக மன அழுத்தத்தோட எந்திரிச்சினா அந்த நாள் எப்படி உனக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும்? தினமும் இரவு சரியான நேரத்துல தூங்கிடு. உன் கஷ்டமோ கவலையோ பிரச்சனையோ எதுவா இருந்தாலும் அதை நினைச்சு நினைச்சு சோகமாக சோர்ந்து போகாமல் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த முருகப்பெருமான் என்கிட்ட ஒப்படைச்சிடு. நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் உனக்கான விடிவு காலத்தையும் உன் அப்பன் murugan நான் கொடுக்கிறேன். என் அருளால் உனக்கு பிடிச்ச மாதிரியே உன் வாழ்க்கையை நான் மாத்துவேன் என் செல்வமே. நான் உன்னிடம் வரும்போது உன்னை கஷ்டப்படுத்துகிற எல்லா தடைகளையும் துன்பங்களையும் தடங்கல்களையும் வழிவிட்டு விலகச் செய்வேன். கூடிய சீக்கிரம் அப்படி நல்ல விஷயம் நடக்கதான் போகுது. நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகளையும் நல்ல செய்தியையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நான் வரப்போகிறேன் என் செல்வமே. நிச்சயமாக உனக்கான விஷயங்களை நான் செய்யும் போது அதை தடுப்பதற்கு எந்த தடங்களும் தீமையும் தீமை கொண்ட மனிதர்களும் இல்லாமல் உன் விருப்பங்கள் யாவையும் நான் நிறைவேற்றுவேன். நீ நிலையான மனநிறைவை நிரந்தரமாக பெறப்போகிறாய். உனக்கான நல்ல விஷயம் நடப்பதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே. என்னதான் மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் உனக்கு முன்னால நான் வந்து நின்னு உன் மனசு மகிழும்படியும் மகிழ்ந்து உருகி நன்றி சொல்லும்படியும் நல்லதை நடத்தி கொடுப்பேன். யாரோ உன்னை ஒதுக்கி வச்சா நீ ஏன் கவலைப்படுற? அவங்கள விட உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். யார் உன்னை எந்த இடத்துல வைக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ, அதை விட மிக சிறப்பாக உன்னை உயரத்தில் நான் உட்கார வச்சு அழகு பார்ப்பேன் என் செல்வமே.
யாரோ உன்னை நிராகரித்தால், யாரோ உன்னை ஒதுக்கி வைத்தால் அதனால உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன்னா உன் கூட எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறவாதே என் செல்வமே. உன் சிந்தனைகளை மட்டும் சிதற விடாமல் உன் மனசை எப்பவுமே தைரியமாக வச்சுக்கோ. எந்த காரணத்துக்காகவும் உனக்குள்ள எந்தவித பயமும் வரவே கூடாது. அது நடந்துடுமோ இது நடந்துடுமோன்னு தப்பாவே யோசிக்கிறத விட்டுட்டு என் அப்பன் முருகனை மீறி எதுவுமே என் வாழ்வில் தவறாக நடக்காதுன்னு தைரியமாக நீ இரு. என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடப்பதை நீ உணர்வாய் என் செல்வமே. நீ நம்புன மனிதர்களும் நீ நல்லவங்கன்னு நினைச்ச மனிதர்களும் மாறலாம். ஆனா இந்த முருகப்பெருமான் நானும் மாற மாட்டேன். நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் வீண் போகும்படி விட்டுட மாட்டேன். உன் பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் அதற்கு உரிய பரிசை நிச்சயமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நொடி இப்பொழுது நீ என்ன பார்க்கிற, இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் இனி நடக்கப் போவதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். அதாவது நீ கண்ட ஒவ்வொரு கனவுகளும் உனக்கு நனவாக மாறும். என்னுடைய கண்களை பார், உன் லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் அழகாய் நிறைவேறுவதை அம்சமாய் நீ பார்க்கதான் போற. உன் பிரார்த்தனை எங்க நடக்காம போயிருமோன்ற பயமே உனக்குள் வேண்டாம் என் செல்வமே. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை எதுவுமே வீணாக போகாது. நீ நினைச்சத நிச்சயமாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சரியான நேரத்தில் சரியானபடி உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன்னை அற்புதமாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சதற்கெல்லாம் நடக்கப் போகிற நல்ல அறிகுறிகளை நீ உணரப்போகிறாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் மனம் மகிழ்ச்சி அடையும். உன் இதய துடிப்பின் சத்தம் இப்போது எனக்கு நன்றாக தெளிவாக கேக்குது. ஆனா நீ விட்ட கண்ணீருக்கும் நீ பட்ட அவமானத்திற்கும் பதிலாகத்தான் உன்னை வெற்றிங்கிற உச்சத்துக்கு நான் கொண்டு போய் உட்கார வைக்க போறேன். இனிமே உன் இதயம் என்பது சீராக துடிக்கட்டும். உன் மனசுல எப்போதுமே சந்தோஷங்கள் பறக்கட்டும். உனக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குதுன்றதை நீ ஞாபகம் வைத்துக்கொள் என் செல்வமே. எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசுன்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். யாரோ தவறு செஞ்சாங்கன்றதுக்காக நீ யாருக்கும் சாபம் இடாதே, யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காதே. ஏன்னா அது மறுபடியும் உனக்கே வந்து சேரக்கூடிய ஆபத்து இருக்கு. எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசு, அது மீண்டும் உன்னிடமே வந்து நல்ல விதமாக சேரும். உனக்கு கெடுதல் செய்தவர்களையும் செய்து கொண்டே இருப்பவர்களையும் என் பொறுப்புல விட்டுடு. நீ என்கிட்ட மனவேதனையோட சிந்தின கண்ணீருக்கு சக்தி அதிகம் என்பதை தெரிந்து கொள். அவர்களெல்லாம் செய்த தண்ட அவருக்கு நிச்சயமாக நான் தண்டனையை கொடுப்பேன். அதுவும் நீ கண்ணால் பார்க்கத்தான் போற.
உனக்கு கெடுதல் செய்தவர்களும் கேடு செய்தவர்களும் தண்டனையை அனுபவிக்கும் போது, அது உன் கண்ணெதிரே நிகழும் போது நீயே அவர்களை பார்த்து பாவப்பட போகிறாய். எத்தனையோ லட்சம் பேரு எத்தனையோ சொற்களால் என்னை உயர்த்தி பேசுகிறார்கள். ஆனால் என்னை என் வாழ்வில் எனக்கான அன்பு பிள்ளையாக நான் உன்னைத்தான் நினைக்கிறேன். நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக நினைச்சுக்கோ. இனி உன்னுடைய செயல்கள் எப்போதும் நல்லதாக இருக்கணும், சரியாக இருக்கணும், சிறந்ததாக இருக்கணும். ஏன்னா நான் உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய சக்தியையும் திறமையையும் நான் உனக்குள்ள கொடுத்து வச்சிருக்கேன். இந்த முருகப்பெருமானின் வாரிசாக இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லதே நடக்கும் என முழுவதுமாக நம்பு. உன்னுடைய செயலோ உன்னுடைய பேச்சோ யாரையும் அழிக்கக்கூடியதாக வீழ்த்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. எப்போதுமே நல்லதையே நென, உனக்கு நல்லதே நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நானே உனக்கு எல்லாம் என என்னையே முழுமையாக நம்பி இருக்கும் என் அன்பு பிள்ளையே, இனி உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் தொடர்ந்து நடக்கும். அது நல்லபடியாக நடப்பதையும் யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கு மன அமைதியும் உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.